அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் அறுபத்தி ஒன்று. ஓம் மூலாதாரத்து உறைவாய் போற்றிவோம். நம் உடம்பில் ஆசனவாய்க்கும் பிறப்பு உறுப்புக்கும் மத்தியில் உள்ளது மூலாதாரம். இது உடம்பிற்கு மூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறது. இதுவே குண்டலினி சக்தியின் இருப்பிடம். தண்டுவடம், சிறுநீரகம், கழிவு மண்டலம் ஆகிய உறுப்புகளை இயக்கும் மையம் இது. ஆசனவாய்க்கு இரண்டு விரற்கிடை மேலும் பிறப்பு உறுப்பிற்கு இரண்டு விரற்கிடை கீழும் ஆக நான்கு விரற்கிடையுள்ள இடத்தில் இருப்பது. முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் இருப்பது. மற்ற ஆதாரங்களை தாங்கும் ஆதார சக்கரம். ஆதலின் இதற்கு மூலாதார சக்கரம் என்று பெயர். மற்ற சக்கரங்களுக்கு சக்தியையும் பலத்தையும் கொடுக்கிற குண்டலினி சக்தி இது பாம்பு வடிவில் சுருண்டு கிடக்கிறது. இந்த சக்கரத்திலிருந்து நான்கு முக்கிய நாடிகள் வெளிக்கிளம்புகின்றன. ஒவ்வொரு நாடியின் அசைவிலிருந்து எழும் சப்தங்கள் நான்கு. அவற்றை வம், சோம், சோம், கேம் என்று வடமொழி எழுத்துக்களால் குறிப்பிடுவர். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பது முதுமொழி. பிண்டம் என்பது உடம்பு. அண்டத்தில் மேலே ஏழு உலகங்கள் உள்ளன, கீழே ஏழு உலகங்கள் உள்ளன. அவற்றை ஈரேழு பதினாலு லோகங்கள் என்பர். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தவலோகம், சத்தியலோகம். இந்த ஏழும் மேல் உலகங்கள். அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம். இந்த ஏழும் கீழ் உலகங்கள். இந்த பதினான்கு உலகங்கட்கு மத்தியில் இருப்பது நாம் வசிக்கும் பூலோகம். நம் உடம்பு எட்டு ஜான் உடையது. அதில் நடுப்பகுதி இடுப்பு. அண்டங்களின் நடுப்பகுதி பூமி. அதுபோல நம் உடம்பின் நடுப்பகுதி இடுப்பு. இந்த பகுதிக்கு சற்று கீழே மூலாதார சக்கரம் உள்ளது. இது பூமிக்கு ஒப்பானது. இந்த சக்கரத்தை ஒரு யோகி நன்கு இயங்க செய்துவிட்டால் பூமி, அதாவது மண் தத்துவத்தை ஜெயிக்கும் சக்தி படைத்தவன் ஆகிவிடுகிறான். மூலாதார சக்கரத்தின் தேவதை விநாயகர் என்பர். அவரை இந்த இடத்தில் நிறுத்தி தியானம் செய்து குண்டலினியை எழுப்ப வேண்டும். அப்படி எழுப்பிவிட்டால் அவனுக்கு பூமியிலிருந்து எழும் சக்தி கிடைக்கிறது.
அந்த நிலையில் அவன் சுவாசம், மனம், இந்திரியம் எனப்படும் ஐம்பொறிகள் ஆகிய மூன்றையும் கட்டுப்படுத்த முடியும். அவன் உடம்பில் உள்ள பிராணன் அவனது பிரம்ம நாடியில் பிரவேசிக்கும். அவனது பாவங்கள் யாவும் அழிந்து போகின்றன. அந்நிலையில் அவனுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைக்கிறது. மூலாதார சக்கரம் மண் தத்துவம் அல்லது பூமி தத்துவத்தை கொண்டது. அது நான்கு இதழ்கள் கொண்ட தாமரை போல் இருக்கும். அதன் இதழ்கள் பொன் அல்லது மஞ்சள் நிறமுடையது. அந்த தாமரைக்கு நடுவே இருக்கும் பகுதிக்கு கர்ணிகை என்று பெயர். தமிழில் அதற்கு பொகுட்டு என்று பெயர். அந்த பொகுட்டில் சதுர வடிவமான ஒரு மண்டலம் இருக்கிறது. அதில் தாரபீஜ மந்திரம் இருக்கிறது. இங்கே மண் தத்துவத்துக்குரிய இந்திரன் ஆட்சி செய்கிறான். அவன் நிறமும் மஞ்சள். வஜ்ரப்படை ஏந்தியவன். வெள்ளை யானை மேல் அமர்ந்திருப்பவன் அவன். அந்த தாரபீஜத்தின் உள்ளே பிரம்மா ஆட்சி செய்கிறான். அவனது நிறம் சிவப்பு. அவன் நான்கு கரங்கள் கொண்டவன். தண்டம், கமண்டலம், ருத்ராட்ச மாலை, அபயகரம் என்ற நான்கு கரங்கள் கூடிய தோற்றத்தோடு அவனை தியானம் செய்ய வேண்டும். இந்த தாமரை பொகுட்டில் ஒரு செந்தாமரை மலர் உண்டு. இங்கே டாகினி என்ற யோகினி தேவதை இருக்கிறாள். அவளது நிறம் சிவப்பு. சூலம், கட்டுவாங்கம், வாள், மதுக்கிண்ணம் ஏந்தியவாறு வீற்றிருக்கிறாள். இந்த கோலத்தில் இவளை தியானம் செய்யும் யோகிக்கு சில சித்திகளை வழங்குகிறாள். இந்த தாமரை பொகுட்டில் மின்னல் போன்ற ஒளியோடு ஒரு முக்கோணம் இருக்கிறது. அதனுள்ளே காமவாயு இருக்கிறது. க்ளீம் என்ற நாம பீஜம் இருக்கிறது. அவற்றின் நிறம் சிவப்பு. அதற்கு மேலே சியாமல வர்ணத்தில், அதாவது பச்சையும் நீலமும் கலந்தது, சுயம்பு லிங்கம் இருக்கிறது. அதன் மேலேதான் சுயம்பு லிங்கத்தை வளைத்து கொண்டு மூணரை அங்குல வட்டத்திற்குள் சுருண்டபடி குண்டலினி சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. நம் முதுகு தண்டுக்குள்ளே சுழுமுனை நாடி செல்கிறது. அந்த நாடிக்குள்ளே வஜ்ரை என்ற ஒரு நாடி இருக்கிறது. அது சூரியன் போன்ற ஒளியும் ராஜச குணமும் உடையது. இந்த வஜ்ர நாடியிலும் சித்திரணி என்ற வேறொரு நாடி உள்ளது. இது சாத்வீக குணமும் மங்கின வெள்ளை நிறமும் உடையது. இந்த சித்திரணி நாடிக்குள்ளே மிக மிக நுண்ணிய கால்வாய் உள்ளது. இதுவே பிரம்ம நாடி எனப்படும். அவ்வாறு எழுப்பப்பட்டவுடன் அது சீறிக்கொண்டு மேலே கிளம்பி சகசிராரத்துக்கு செல்ல ஆரம்பிக்கும்.
சித்திரணி நாடியின் அடிமுனைக்கு பிரம்மத்வாரம் என்று பெயர். ஏனெனில் இதன் மூலமாகவே குண்டலினி உச்சந்தலையில் உள்ள பிரம்ம தந்திரத்திற்கு செல்லும். இந்த சித்திரணி நாடி யோகிகளால் விரும்பப்படுகின்ற போற்றப்படுகின்ற மிக உயர்ந்த நாடி. இது தாமரையின் நுண்ணிய நூல் போன்றது. இது உடலின் மிக ஜீவாதாரணமாக பாகமாகும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.